Audio Jungle.
ஆனா பெரிய பொறுப்பு இருக்குங்க பெற்றோர்களுக்கு, பெரிய பொறுப்பு இருக்குங்க. என் புள்ள காதலிக்கிறா, என் புள்ள இன்னொருத்தரோடு ஓடி போயிட்டா, என் புள்ள கெட்டு போயிட்டா, என் புள்ள மது குடிக்கிறா, என் புள்ள சிகரெட்டுக்கு ஆளாகிட்டா, என் புள்ள போதை வஸ்துக்கு ஆளாகிட்டா, எப்படியாவது வீட்டுக்கு கொண்டு வரணும், என் புள்ள அதனால ஜெயிலுக்கு போயிட்டா. ஆரம்பிக்கும் போது எங்க இருந்தீங்க? உங்கள் பிள்ளைகளை கவனிப்பதை விட என்ன பொறுப்பு இருக்கிறது உங்களுக்கு? சமூகத்துடைய வாலிபர்களுடைய பெற்றோர்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அநீதத்தில் மானக்கேட்டில் உங்கள் குடும்பம் மலர்ந்தால் அல்லாஹ் அவங்களெல்லாம் முடிய மாட்டான் நாளைக்கு மறுமையில. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த மூன்று பேரோடு அல்லாஹ் பேசவே மாட்டான், அவர்களை பார்க்கவே மாட்டான், அவர்களை சுத்தப்படுத்தவே மாட்டான். அசிங்கத்தில் மானக்கேட்டில் தன் குடும்பம் இருக்கும் போது அதை தடுக்காமல் இருந்த அந்த ஆண்மகன் ஆண்மை இல்லாதவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹதீஸுங்க.